சில நியூஸ்லாம் படிக்கும்போது ரொம்ப அதிர்ச்சி தரும் விதமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. என்னன்னாக்கா, மத்திய அரசு எஸ்சி எஸ்டி மக்களுக்கு கல்வி மேம்பாடு, அதுக்கப்புறம் பொருளாதார மேம்பாடு அடைவதற்காக நிதி ஒதுக்குவாங்க. அதுக்குன்னு ஒரு துணை திட்டம் இருக்கு. அதுக்கான ஒரு ஃபண்டு தனியாக ஒதுக்கி வைப்பாங்க. அதே மாதிரி எல்லா மாநிலங்களுக்கும் ஒதுக்கி வைப்பாங்க. அந்த ஃபண்ட் எடுத்து மத்திய பிரதேச மாநிலம் வேற ஒரு விஷயத்துக்கு செலவு பண்ணியிருக்காங்க. மத்திய பிரதேச மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக இருப்பது பாஜக தான். அந்த அரசு என்ன பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மாடு நலன் மற்றும் பாதுகாப்புக்காக ஒரு திட்டம் அறிவிச்சிருக்கு. அந்த திட்டத்துக்கு 250 கோடி ஒதுக்கியிருக்காங்க. அதுல 95 கோடி பட்டியலின பழங்குடி மக்களின் நிதியிலிருந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கிற 6 புனித ஸ்தலங்களின் மேம்பாட்டிற்காக 109 கோடி ஒதுக்கி இருக்காங்க. அதுலேயும் பட்டியலின பழங்குடி மக்களின் நிதி ஒதுக்கி வச்சிருப்பாங்களே, அதுல இருந்து பாதி எடுக்க போவதா சொல்லப்படுது. இதெல்லாம் சமூக ஆர்வலர்கள் பயங்கரமா கண்டிச்சு தான் வராங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு காரணமும் மத்திய பிரதேசம் சொல்லியிருக்காங்க. என்னன்னாக்கா, மாடுகளுக்கு பாதுகாப்பிற்காக கோசலை அமைக்கப்படும், அது சுத்தி கடைகள்லாம் இருக்கும். அந்த கடைகள் வந்து பட்டியலின பழங்குடி மக்கள் தான் அதிகம் பேர் கடை வச்சிருக்காங்க, அவங்களுக்கு தான் இது பயனா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா மாடுகளுக்கு ஒதுக்கப்படும் நிதி எப்படி மக்களுக்கு பயன்பாட்டிற்கு உதவும் அப்படின்றது பெரிய ஒரு கேள்விக்குறிதான். uthirapradesh த்துல ஹலிகார்னு ஒரு மாவட்டம் இருக்கு. அந்த மாவட்டத்துல ஆரம்ப சுகாதார பள்ளியில ஒரு டீச்சர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, படுத்து நின்றுருக்காங்க. அது சுத்தி சின்ன சின்ன குழந்தைகள்லாம் உட்கார வச்சு அவங்கள விசிற விட்டுருக்காங்க. அந்த வீடியோ பயங்கரமா வைரலான பிறகுதான் அவங்கள இப்ப டிஸ்மிஸ் பண்ணிருக்காங்க. பட் இதே மாதிரி இன்னும் என்னென்னலாம் நடக்குதோ இந்த ஆரம்ப பள்ளிகள்லாம் அப்படின்ற கேள்வி இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வரதான் செய்யுது.
இப்படியே போச்சுன்னா குரங்கா மாறிடும் சார்.
இப்படி இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு பிரச்சனை கேட்கும் போது ரொம்ப அதிர்ச்சி தரும் விதமாக தான் இருக்குது. என்னன்னாக்கா, rajesdhan மாநிலத்துல மிதோரான்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு. அங்க வந்து பாபு ராவ்னு சொல்லிட்டு ஒருத்தர் வசிக்கிறாரு. அவர் சமீபத்தில் வீட்டில் இருக்கும்போது கதவு தட்டி இந்தாங்க டெத் சர்டிஃபிகேட் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த டெத் சர்டிஃபிகேட் வாங்கி படிக்கும் போது தான் இவர் பேர் தான் இருந்திருக்கு. இவர் தான் இறந்துட்டு தான் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அவர் அதிர்ச்சி அடைஞ்சு, சார் நான் உயிரோட தான் இருக்கேன், எனக்கே எப்படி டெத் சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும்போது, இல்ல இல்ல இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பல துறைகள் அவர் போயிட்டு அலையிறாரு. அதற்கான தெளிவான முடிவு எதுவுமே கிடைக்கல. இப்படி இவருக்கு டெத் சர்டிஃபிகேட் கொடுத்ததுனால இவருடைய சொத்துமும் முடக்கம் செஞ்சிடறாங்க. இவர் என்ன பண்றாருன்னா, அங்க அருகில் இருக்கிற ஒரு ஸ்கூலுக்கு போயிட்டு பெட்ரோல் can, அதுக்கப்புறம் ஆயுதம்லாம் எடுத்துன்னு போயிட்டு அங்க இருக்கிற ஆசிரியர்லாம் மிரட்டி இருக்காரு. உடனே அங்க இருக்கிற போலீஸ் வந்து அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நீ ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் இந்த பாபா ராவை கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருனாக்கா, என் மேலே எஃப்ஐஆர் போடுங்க, அப்பதான் நான் உயிரோடு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் பதிவாகும், அப்பதான் இந்த டெத் சர்டிஃபிகேட் வந்து கேன்சல் ஆகும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இந்த விஷயம்லாம் கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சி தரும் விதமாக தான் இருக்குது. சமீபத்தில் நான் ஒரு சர்டிஃபிகேட்டுக்காக போனேன். நானும் போயிட்டு அதுக்கான ஃபார்ம்ல வாங்கி ஃபில் பண்ணிட்டு கொடுத்துட்டு வரேன். ஒரு வாரம் கழிச்சு வாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி நம்மளும் ஒரு வாரம் கழிச்சு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாதான் தெரியுது. நம்ம போன பிறகுதான் நம்ம ஞாபகம் வந்து திரும்பவும் எடுத்துட்டு, இல்லை அங்கே ஏதோ ப்ராப்ளம், நெட்ஒர்க் ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம், சார் வரல அப்படின்ற மாதிரி பல காரணங்கள் சொல்றாங்க. அதுக்கப்புறமா இன்னும் 2 நாள் கழிச்சு வாங்க உங்களுக்கு சர்டிஃபிகேட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் 2 நாள் கழிச்சு போன பிறகுதான் நமக்கு அந்த சர்டிஃபிகேட்டே கிடைச்சிது. கோயம்புத்தூர்ல பிரைவேட் அப்பார்ட்மெண்ட்ல அம்மாவும் ஒரு பொண்ணும் வசிக்கிறாங்க. அவங்க கணவர் சமீபத்தில் இறந்துருக்காரு. அப்படி இறக்குறதுக்கு அவர் முன்னாடி அவர் தான் போயிட்டு சாப்பாடு ஏன்னா போயிட்டு வாங்கிட்டு வர்றது, அந்த சாப்பிட்ட பிறகு அந்த காகிதத்தெல்லாம் குப்பை தொட்டில போடுறது அப்படின்ற மாதிரி இருந்திருக்காரு. அவர் சமீபத்தில் தவறிட்ட பிறகு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சாப்பிட்றதுக்கு மட்டும் எங்கன்னா ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணுறது, இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த சாப்பிட்ட குப்பைகளை, அதுக்கப்புறம் மற்ற பொருள்லாம் வரும் இல்லையா, அந்த குப்பைகள் எல்லாம் வீட்டிலேயே வச்சிருந்துருக்காங்க, வெளியே வரதில்ல. சாப்பிட்றதுக்கு மட்டும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது, மற்றது எல்லாமே அந்த குப்பையெல்லாம் அங்கேயே வச்சுக்கிறது. இப்படி சுமார் ஒரு 10 வருஷம் அவங்க வீட்டு விட்டு வெளியே வராமலே இருந்திருக்காங்க. அதனால அவங்க வீட்டுல மொத்தம் 4 டன் குப்பைகள் சேர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் மாநகராட்சி தெரிஞ்சுட்டு போய் கிளீன் பண்ண போயிருக்காங்க. அங்க இருக்கிற மக்கள்லாம் நீங்க கிளீனே பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி சண்டை போட்டுருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே இதே மாதிரி ஒரு முறை கிளீன் பண்ணும்போது அந்த வீட்டுல இருந்து குப்பைலாம் எடுத்துட்டு போகும்போது அதுல இருக்கிற கரப்பாம்பூச்சி பல வீணான பொருட்கள்லாம் அப்படியே தெருவோரமே பறக்க விட்டுருக்காங்க. அதனால எங்களுக்கு தான் பாதிப்படையுது, நீங்க வீட்டே கிளீன் பண்ண வேணாம், அங்க அப்படியே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மாநகராட்சி ஆஃபீஸர் அந்த தெருமக்களை சந்திச்சு நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக எல்லாத்தையும் பண்ணிடுறோம், அதுக்கப்புறமா அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற அந்த பொண்ணுக்கும் அவங்க அம்மாவுக்கும் மனநல ஆலோசகரை சந்திக்க சொல்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சமீபத்தில் நாடாளுமன்றத்துல நிதி அமைச்சர் nirmalasitharaman அவர்கள் budget தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அது இந்த budget எளிமையா புரியறதுக்கு ஒரு இன்ஃபோகிராபிக் இருக்கு, அதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஒரு ரூபாய் எப்படி கவர்மெண்ட்டுக்கு வருது, அந்த ஒரு ரூபாய் எப்படி செலவு பண்றாங்க, அதை பத்தி இப்ப நம்ம பார்ப்போம். அரசாங்கத்துக்கு ஒரு வருமானம் வருதுன்னா அது எந்தெந்த முறையில அந்த ஒரு ரூபாய் வருது அப்படின்றத இப்ப நம்ம பார்க்க போறோம். ரூபாயில 25% கடன் வாங்குறது, அதுல 19% வருமான வரி, 18% GST மற்றும் பிற வரிகள், இது மட்டும் இல்ல இன்னும் நிறைய வரி இருக்கு. 17% கார்பரேஷன் வரி, 9% வரி இல்லா வருவாய், 5% ஒன்றிய கலால் வரி, 4% சுங்க வரி, 1% கடன் இல்லாத மூலதன வருவாய். இந்த ஒரு ரூபாயிலே நம்ம 25% கடன் வாங்குறோம். இப்போ அடுத்து அந்த ஒரு ரூபாவை நம்ம எப்படிலாம் செலவு பண்றோம் அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போறோம். இப்போ ஒரு ரூபாயில 21% மாநில வரி பகிர்வு, எல்லா மாநிலத்திற்கும் அந்த 21% கொடுக்குறது. அதுக்கப்புறமா 19% கடன் வாங்குதல் வட்டி கட்டுதல், அதுக்கப்புறமா 16% மத்திய அரசு திட்டங்கள், அப்புறம் 9% வந்து நிதிக்குழு மற்றும் பிற பரிமாற்று கணக்கு, 8% வந்து பாதுகாப்பிற்கு செலவழித்தல், இன்னும் 8% வந்து மத்திய அரசு நிதி உதவி திட்டம், அதுக்கப்புறமா 4% வந்து பென்ஷன், 6% வந்து மானியம், 9% வந்து பிற செலவுகள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னாக்கா, வருமானத்துக்காக நம்ம 25% கடன் வாங்குறோம் இல்லையா, அதுல வந்து 19% நம்ம அந்த வட்டியே கட்டிடுறோம். இதுக்கு வந்து நிறைய பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு நம்ம கடன் வாங்காம இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றதை நம்ம பார்க்க முடியுது. இல்ல எக்கனாமிக் எக்ஸ்போர்ட்ஸ்லாம் என்ன சொல்றாங்கனாக்கா, நம்ம ஒரு ரூபாய் கொடுத்து ஒரு பொருளை வாங்குறோம்னா அதுல வந்து 50 பைசாக்கு மேல அதுக்கு நம்ம வரி கட்டுறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த budget தாக்கலே பெரிய அதிர்ச்சி தரும் தகவல் என்னன்னாக்கா, மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து 0.025% தான் அவங்களுக்கு ஒதுக்கி இருக்காங்க. இது கேட்கும்போது ரொம்ப அதிர்ச்சியாகவும் ரொம்ப வருத்தமாகவும் தான் இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு அமைச்சகத்திலையும் மாற்றுத்திறனாளிக்காக 5% வந்து ஒதுக்கி இருக்காங்க. அதுவே அவங்களுக்கு சரியா போய் சேரதில்லை அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய குற்றச்சாட்டே இருக்கு. இப்போ இந்த பட்ஜெட்டை பார்க்கும்போது இந்தியா முழுக்கவே மாற்றுத்திறனாளிகளை மறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சர்ச்சை எழும்பதான் செய்யுது. என்னன்னா இப்போ அத்தியாவசிய பொருட்களின் விலைகளையும் அதிகரிச்சுட்டே இருக்குது நாளுக்கு நாள். அது மட்டும் இல்லாம இப்போ மாற்றுத்திறனாளிகளுடைய எண்ணிக்கையும் கணிசமாக உயர்ந்துட்டே இருக்கு. அப்படி இருக்கும் சூழ்நிலையில 0.025% எந்த அளவு அவங்களுக்கு உதவும் அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். இந்த மாதிரியான information அவேர்னஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.